பங்குனி உத்திரம் அப்படின்றது இந்த உத்திர நட்சத்திரமும் பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளையும் அந்த திதியும் இணைகிறனால தான் நம்ம பங்குனி உத்திரமா வந்து கொண்டாடக்கூடியது வந்துட்டு வழக்கம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரம் எந்த நாள்ல தொடங்கி எப்ப வந்து முடியுது, பௌர்ணமி திதி எப்ப தொடங்கி எப்ப முடியுது, எந்த நாள் பங்குனி உத்திரமா நாம வந்து கொண்டாடணும், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் எந்த நாள்ல விரதத்தை வந்து தொடங்கி எந்த நாள்ல விரதத்தை வந்து முடிக்கணும் அப்படின்றத தெளிவா நம்ம வந்து பார்த்துடலாம். பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்னு, அது நமக்கு தெரியும். இந்த உத்திர நட்சத்திரமானது ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு மணி ஏழு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி ஏப்ரல் பதினொன்னாம் தேதி மாலை நாலு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் மட்டும்தான் இந்த உத்திர நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. ஆனா பௌர்ணமி திதி அப்படின்றது ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலை நாலு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு வந்து துவங்கி ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலை ஆறு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. ஆக இந்த வருடம்